சிராக்கின் ஞான நூல் அதிகாரம் இரண்டு குழந்தாய் ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள் உள்ளத்தில் உண்மையுள்ளவனாய் இரு உறுதியாக இரு துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள் அவரை விட்டு விலகி செல்லாதே உன் வாழ்க்கையின் முடிவில் வளமையடைவாய் என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள் இழிவு வரும்போது பொறுமையாயிரு நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது ஏற்புடைய மனிதர் மானக்கேடு என்னும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர் ஆண்டவரிடம் பற்றுருதிகொள் அவருனற்கு துணை செய்வார் உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள் ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள் நெறி பிறழாதீர்கள் பிறழ்ந்தால் வீழ்ச்சி அடைவீர்கள் ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் உங்களுக்கு கைமாறு கிடைக்காமற் போகாது ஆண்டவருக்கு அஞ்சுவோரே நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் இருங்கள் முந்திய தலைமுறைகளை எண்ணி பாருங்கள் ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டிருந்தோருள் ஏமாற்றம் அடைந்தவர் யார் அவருக்கு அஞ்சி நடந்தோருள் கைவிடப்பட்டவர் யார் அவரை மன்றாடினோருள் புறக்கணிக்கப்பட்டவர் யார் ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவர் பாவங்களை மன்னிப்பவர் துன்பு வேளையில் காப்பாற்றுகிறவர் கோழை நெஞ்சத்தவருக்கும் ஆற்றலற்ற கையருக்கும் இரட்டை வேடமிடும் பாவிகளுக்கும் ஐயோ கேடு வரும் உறுதியற்ற உள்ளத்தவருக்கும் ஐயோ கேடு வரும் ஏனெனில் அவர்கள் பற்றுறுதி கொள்ளவில்லை எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு இராது தளர்ச்சி அடைந்தோரே உங்களுக்கும் ஐயோ கேடு வரும் ஆண்டவர் உங்களை சந்திக்க வரும்போது என்ன செய்வீர்கள் ஆண்டவருக்கு அஞ்சு அவருடைய சொற்களை கடைபிடிப்பர் அவர் மீது அன்பு செலுத்துவோர் அவர் தம் வழிகளை பின்பற்றுவர் ஆண்டவருக்கு அஞ்சு போர் அவர் தம் விருப்பத்தையே தேடுவர் அவரிடம் அன்பு பாராட்டுவோர் அவர் தம் திருச்சட்டத்தில் நிறைவு அடைவர் ஆண்டவருக்கு அஞ்சுவோர் முன்னேற்பாடாயிருப்பர் அவர் திருமுன் தங்களை தாழ்த்திக் கொள்வர் ஆண்டவரின் கைகளில் நாம் விழுவோம் மனிதரின் கைகளில் விழமாட்டோம் ஏனெனில் அவரது பெருமையைப் போன்று அவர் தம் இரக்கமும் சிறந்தது என அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள்